2025 செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த டெக்கேடுடைய மிகப்பெரிய சந்திர கிரகணம், அதாவது 2020லேருந்து 2030 இந்த 10 வருஷத்துக்குள்ள நடக்கக்கூடிய மிகப்பெரிய சந்திர கிரகணம், முழு சந்திர கிரகணம் இதுதான். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 28 நிமிடம் இந்த சந்திர கிரகணம் நடக்குது. இந்த சந்திர கிரகணத்தினால எந்தெந்த ராசிகள் பாதிக்கப்படணும், எந்தெந்த ராசிகள் பரிகாரம் செய்யணும், இந்த சந்திர கிரகணம் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, இந்த சந்திர கிரகணத்துக்கு எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி கோயில் நடைகள் சாத்தப்படும், வீட்டில் உணவுகள் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் தெளிவாக பார்த்துடலாங்க. முதல்ல இந்த சந்திர கிரகணத்துடைய சிறப்பு என்னன்னா, இது இந்தியாவில் தெரியும், வெற்று கண்ணால நம்மளால பார்க்க முடியும். அடுத்து இந்த சந்திர கிரகணத்துடைய நேரம் பார்த்துட்டோம்னா, september 7, 2025 இரவு 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8 அதிகாலை 1:26 மணிக்கு முடியுதுங்க. இது ஆக்சுவலாக நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்துடைய நேரம். ஆனால் எப்போ கிரகணமாக இருந்தாலும் அந்த கிரகணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே கோயில் நடைகளை சாத்திடுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டிலையும் எதுவும் சமைக்கக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சாஸ்திரத்தை இன்னும் நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. இந்த நேரத்தை சூதக நேரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கிரகணம் தொடங்குறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இருந்தே கோயில் நடைகளை சாத்திடணும், உணவுப் பொருட்கள் எதையும் நம்ம சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த சூதக நேரம் september 7 சந்திர கிரகணத்துக்கு எப்போ தொடங்குதுன்னா, சரியா 9 மணி நேரம் முன்பாக தொடங்குது. அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி மதியம் 12:19 PM இந்த மணிக்கு சூதக நேரம் தொடங்குது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:19 மணியில இருந்து கிரகணத்துக்கான அந்த ரிச்சுவல்ஸை கடைபிடிக்கிறவங்க அந்த நேரத்திலிருந்தே எதுவும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் மதியம் 12 மணிக்கு மேலே நடை திறந்திருக்காது. சந்திர கிரகணம் எப்பவுமே பௌர்ணமியில தான் நடக்கும். பௌர்ணமி நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது சுபகாரியம் பண்ற மாதிரி இருந்தா இந்த நாளை தவிர்த்துறது நல்லது. தவிர்க்க முடியாத பட்சத்துல 12 மணிக்கு முன்னாடியே அதை செஞ்சு முடிச்சிடுறது நல்லது. என்னதான் கிரகணம் இரவு 9 மணிக்கு மேல ஆரம்பிக்கக்கூடியதா இருந்தாலும் கிரகணத்திற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த சூதக நேரத்துல எந்த விதமான நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது. இது ஒரு பாயிண்ட். இரண்டாவது விஷயம், கிரகணத்தப்போ டிராவல் பண்றதை தவிர்த்தரணும். இது எல்லா ராசிகளுக்கும் பொதுவான விஷயம். அதுவும் குறிப்பா சந்திர கிரகணம்ங்கிறதுனால ஒரு சிலருடைய ஜாதக அமைப்புல சந்திரனுடைய வலுவை பொறுத்து கிரகண நேரத்துல அவங்களுடைய மனம் அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்காது. அதனால முக்கியமா பயணங்கள் அதுவும் நம்ம சொந்தமாக டிரைவ் பண்ணிட்டு போகக்கூடிய பயணங்களை தவிர்த்தரணும். மூன்றாவது விஷயம், கர்ப்பிணிகள் மற்றும் ரொம்ப வயதானவங்க இந்த சூதக நேரத்தில் இருந்தே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:15 இருந்தே வெளியில வருவதை தவிர்த்தர்றது நல்லது. இப்போ இந்த சந்திர கிரகணத்தினால பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் எது எதுன்னு பார்ப்போம். நடக்க போகிறது சந்திர கிரகணம். கிரகணமாகக்கூடியது சந்திரன். அதனால சந்திரனுடைய கடகராசிக்கு பாதிப்பு இருக்கு. சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சூரியனும் கிரகணத்துல சம்மந்தப்படுறதுனாலையும் சிம்ம ராசிக்குள்ள இந்த கிரகணம் நடக்கிறதாலையும் சிம்ம ராசிக்கும் பாதிப்பு இருக்கு. இது போக மேஷ ராசிக்கும் பாதிப்பு இருக்கு, தனுசு ராசிக்கும் பாதிப்பு இருக்கும், கும்ப ராசிக்கு பாதிப்பு இருக்குங்க. அப்போ கடகம், சிம்மம், மேஷம், தனுசு, கும்பம் இந்த 5 ராசிகளுக்கும் மற்ற ராசிகளை விட இந்த சந்திர கிரகணத்தினால அதிக பாதிப்பு இருக்கும். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் இந்த 5ம் தான். இந்த 5 ராசிக்காரர்களும் பரிகாரமாக செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் குளித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகரை 3 முறை வலம் வந்து வழிபட்டுவிட்டு வருவது சிறந்த பரிகாரமாயிருக்கும். இந்த கிரகணத்தினால 5 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் எதுவும் உங்களை பாதிக்காது. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.